ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி இருந்துட்டு ஒரு ஸ்பெஷலான வந்து ஒரு சிறப்பு தரிசனத்துக்காக வந்து உங்களுக்கு வந்து கோயிலில் வந்து புக் பண்ணியிருக்காங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லியாச்சு. அது வந்து மல்லியை வந்து கேட்டாச்சு. இவங்க ரெண்டு பேருமே வந்து அடுத்தபடியாக வந்து அந்த கோயிலுக்கு தான் வந்து போக போகிறாங்க. அங்கே வந்து என்னென்ன பிரச்சனை வந்து நடக்க போகுது, இல்லை என்னென்ன வந்து சுகமாக வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவங்களுக்கு வந்து சந்தோஷமான விஷயம் வந்து நடந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ஏதாச்சும் ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் வந்து நடந்தால் ரொம்பவே வந்து கஷ்டப்படக்கூடிய ஆள் வந்து மல்லியாக தான் இருக்கும். அதை பார்த்து வந்து விஜயும் வந்து கஷ்டப்படுவார். ஏன்னா வந்து விஜய் வந்து சொல்லியிருக்கிறது என்னால் வந்து எந்த சந்தோஷத்தையும் வந்து தர முடியல, மல்லி சந்தோஷம் படுறான்னா நான் வந்து எந்த சந்தோஷத்தினாலையும் வந்து இதுக்கப்புறம் வந்து நான் வந்து கொடுக்கறதுக்கு வந்து ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து வெண்பாவை எப்படியாச்சும் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரணும், கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் வந்து ஓடியாடுறதை வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க டாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து யார் வந்து சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கதிரேசனோட பொண்ணு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுடைய ஒய்ஃபும் வந்து இறந்துட்டாங்க, என் பெரிய பொண்ணும் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு மன வேதனையில் வந்து இப்போ வந்து என் பேத்தியாச்சும் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கணும், என் பேத்தி வந்து இருந்தால் எனக்கு வந்து எல்லாமே வந்து கிடைச்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து சோழி போட்டெல்லாம் வந்து பார்த்துட்டாரு. அவரும் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து உங்கள் பேத்தி மட்டும் கிடைச்சா மட்டும் போதுங்க, உங்கள் பேத்தி இந்த வீட்டுக்கு வந்தால் போதும், உங்களுக்கு எல்லாமே வந்து கிடைச்ச மாதிரி வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஜோசியக்காரனும் வந்து சொல்லிட்டு போயிட்டாச்சு. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க, வெண்பா வந்து எப்படி வந்து கூட்டிகிட்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் நான் வந்து கோடி கணக்காக வந்து செலவு பண்ணாலுமே வந்து பரவாயில்ல, அந்த என் பேத்தி வந்து என் வீட்டுக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து உறுதியாக இருக்கார். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி வந்து பேத்தியை வந்து நான் வந்து போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகும்போது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேராக வந்து வெண்பா கிட்டேயே வந்து போய் பேச போகிறாங்க. வெண்பா கிட்டே வந்து பேசும்போது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து வரேன் தாத்தா, நான் வந்து வர்றதில்லைன்னாலாம் வந்து சொல்லி சொல்லலை, எனக்கும் வந்து தாத்தா பாசம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டியும் வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, ரொம்பவே நல்லதாக போச்சு. இதை வந்து உங்கள் அப்பா கிட்ட வந்து சொல்லி சொல்லாதம்மா, உங்கள் அப்பா ஒரு கொலைகாரன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படி இப்படின்னு வந்து கதிரேசன் வந்து பேசுவார். அப்படியெல்லாம் நீங்கள் வந்து சொல்லாதீங்க, என் அப்பா வந்து எனக்கு வந்து என்னை வந்து ரொம்பவே வந்து நல்லா தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதனால் வந்து நான் வந்து அவர் வந்து கொலைகாரன், அவர் தான் வந்து கொலை பண்ணியிருப்பார் அப்படின்னுலாம் வந்து எனக்கு வந்து நம்பிக்கையே கிடையாது, என்னவே வந்து இவ்வளோ நல்லா வந்து பார்த்துக்கிறாரு, என் அம்மாவை வந்து கண்டிப்பாக வந்து அவர் வந்து கொண்டிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டி வந்து எடுத்து சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்போ வந்து நான் வந்து அந்த வீட்டுக்கு வரந்தா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என் டாடாவையும் நான் வந்து கூட்டிகிட்டு வர போகிறேன், மல்லியம்மாவையும் வந்து நான் வந்து கூட்டிகிட்டு வருவேன், மற்றபடி வந்து நான் மட்டும் தனியாலாம் வந்து வரமாட்டேன் அந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டியை வந்து சொல்லி சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி மட்டும் வந்து சொல்லிட்டா கதிரேசன் வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பாக தான் வந்து இருக்குவாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, எதிர்க்காம நம்மளுக்கு வந்து இந்த குழந்தை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வரணும், மகாலட்சுமி வந்து வீட்டுக்கு வரணும் அப்படின்றதுக்காக வந்து சரி எங்கேயாச்சும் வந்து தொலைட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓகே சொல்லிடுவாரா, இல்லை ஓகே சொல்லாமல் வந்து இல்லை நீ மட்டும்தான் வரணும், அவன் வந்து எப்படி கொலைகாரனை வந்து நம்ம வந்து எப்படி வந்து நம்ம வீட்டில் வந்து வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாத சாக்கெல்லாம் வந்து சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பொறுத்திருந்து பார்த்தா தான் கதிரேசன் வாயிலேருந்து வந்து முத்துக்கள் வருதா இல்லை சொத்துக்கள் வருதா என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.